எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. அடிக்கிற வெயிலுக்கு ஏதாவது ஜில்லுன்னு கூலாக ரிஃப்ரெஷிங்காக குடிக்கணும்னு தோணும். கடையில் போய் சாஃப்ட் ட்ரிங்க்ஸோ ஜூஸஸோ வாங்கி குடிக்கிறதுக்கு பதிலாக நம்ம வீட்லேயே நல்ல ரிஃப்ரெஷிங்கான drinks செஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு 4 வித்தியாசமான drink recipes தான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க இதெல்லாம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
முதல்ல இஞ்சி சிரப் செய்யணும். நான் 300 கிராம் இஞ்சி எடுத்திருக்கேன். இது மேலே மண் இருக்கும், அதனால நல்லா கழுவி தோல் சீவி எடுத்துருங்க. இஞ்சி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். காஞ்ச இஞ்சியில் சாறு இருக்காது. இதை சின்ன துண்டுகளாக நறுக்கிக்கோங்க. சாஸ்பேனில் 5 கப் தண்ணி ஊற்றுங்க. நான் 250 ml cup use பண்ணுறேன். இதில் 2 கப் நறுக்குன ஃப்ரெஷ் இஞ்சி போடுங்க. இதை 15 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. பார்த்தீங்கன்னா இஞ்சி 15 நிமிஷமாக கொதிக்குது. தண்ணி டார்க் ப்ரௌன் கலரில் இருக்குது. வேற பாத்திரத்தில் வடிகட்டுங்க. வடிகட்டின இஞ்சி சாறை சாஸ்பேனில் ஊற்றுங்க. இதில் 2 கப் சர்க்கரை போடுங்க. அடுப்பில் வச்சு கொதிக்க விடுங்க. இது நல்ல சிரப் கன்சிஸ்டன்சியில் வர வரைக்கும் கொதிக்கணும். சர்க்கரை கம்ப்ளீட்டாக கரைஞ்சு இஞ்சி சாறு கொஞ்சம் திக்காக ஆயிடுச்சு. சிரப் கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. இஞ்சி சிரப் இப்போ ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் ஆறணும். நல்லா ஆறுனதும் கிளாஸ் பாட்டிலில் ஊற்றுங்க. ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணலாம். அடுத்து இந்த சிரப் யூஸ் பண்ணி இஞ்சி சர்பத் செய்ய போகிறேன். சர்வ் பண்ணுற கிளாஸஸில் இஞ்சி சிரப் ஊற்றுங்க. ஒரு எலுமிச்சை பழத்தோட சாறை ஆட் பண்ணுங்க.
2-3 எலுமிச்சை துண்டுகளை போடுங்க. ஃப்ரெஷ் புதினா இலையை லேசாக கசக்கி போடுங்க. அப்போ தான் அதோட ஃப்ளேவர் ஷர்பத்தில் இறங்கும். ஐஸ் கட்டிகளை போட்டு அடுத்து சில் சோடாவை ஊற்றுறேன். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கூலாக இஞ்சி ஷர்பத்தை சர்வ் பண்ணுங்கள். முதல்ல தர்பூசணியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்ல பழமாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு போல் அளவுக்கு சின்னதாக கட் பண்ணி வைக்கலாம். ஒரு சாஸ்பேனில் 1/4 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் 1/4 கப் சர்க்கரை சேர்த்துருங்க. சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு கொதிக்கட்டும். 2-3 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. மாக்டெயில்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி சுகர் சிரப் தனியாக பண்ணுறது நல்லது. தனியாக சர்க்கரையை சேர்த்து கலக்கிறத விட இது ஈஸியாக கரைஞ்சி ஒரு நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். நான் 2 கிளாஸ் மொய்த்தோ பண்ணுறதுக்கு 2 எலுமிச்சை சாறு எடுத்திருக்கேன். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. கிளாஸை அரேஞ்ச் பண்ணிடலாம். நல்ல ஒரு டால் கிளாஸில் கட் பண்ணி வச்ச கொஞ்சம் வாட்டர்மெலன் பீசஸை சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கொஞ்சம் புதினா இலை, கொஞ்சம் எலுமிச்சை ஜூஸ், கொஞ்சம் சர்க்கரை பாகு சேர்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை பாகையும் எலுமிச்சை சாறையும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு மத்து வச்சு இல்லைனா ஒரு ஹெவி ஸ்பூன் வச்சு இந்த வாட்டர்மெலன் பீசஸை எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விடுங்க. பீசஸ் நல்லா மசிச்சு இருக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ கொஞ்சம் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். கிளாஸ் நிறையிற வரைக்கும் சோடாவாக ஊற்றுங்க. ஒரு நீளமான ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து வரட்டும்.
நீங்கள் சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கிளாஸ் மேலே ஒரு சின்ன ஸ்லைஸ் வாட்டர்மெலன் பீஸ் வச்சு கொஞ்சம் புதினா இலை வச்சு நல்லா கார்னிஷ் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். இந்த ரிஃப்ரெஷிங்கான வாட்டர்மெலன் மொஹித்தோவை நீங்கள் வீட்லேயே செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். இது ஒரு பர்ஃபெக்ட் சம்மர் ட்ரிங்க். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருந்தது எனக்கு சொல்லுங்கள்.
டேஸ்டியான badam milk செய்ய 1 கப் சூடான பாலை எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ கலர் அப்படியே அந்த சூடான பாலில் இறங்கியிருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். நான் அரை கப் பாதாமை நைட்டே ஊற போட்டு வச்சுருக்கேன். ஊறின பாதாம்லேருந்து தோல் எடுத்துருங்க. தோல் எடுத்த பாதாமை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி கொஞ்சம் பால் ஊற்றி ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாதாம் பேஸ்ட்டை மிக்சர் ஜார்லேருந்து எடுத்து ஒரு போலுக்கு மாற்றி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போது badam milk செய்ய ஒரு பெரிய மிக்சர் ஜாரில் அரைச்ச பாதாம் பேஸ்ட், 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 1 கப் காய்ச்சி ஆற வச்ச பால், இன்னொரு கப் குங்குமப்பூ பால், கொஞ்சம் ஐஸ் க்யூப் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெஃப்ரெஷிங் க்ரீமி badam milk ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு நல்ல டாலான கிளாஸில் கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் போட்டு ரெடி பண்ண பாதாம் மில்கை ஊற்றி சில்லுன்னு பரிமாறுங்க.
முதல்ல இதுக்கு தேவையான சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். 4 எலுமிச்சை பழத்தோட தோலை எடுத்து தனியாக வைங்க. பழத்தை ரெண்டாக கட் பண்ணி ஜூஸை எடுத்து ஒரு பவுலில் வச்சுருங்க. ஒரு சாஸ்பேனில் 1 லிட்டர் தண்ணி ஊற்றி 1.5 கப் சர்க்கரை சேருங்க.
சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் எடுத்து வச்ச எலுமிச்சை தோலை சேர்த்துடலாம். 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்படி பாயில் பண்ணும்போது லெமன் வாசனை அந்த சுகர் சிரப்பில் நல்லா இறங்கிடும். ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான புதினா இலையை சேர்த்து சாஸ்பேனை இறக்கி வச்சிருங்க. நான் 1 லிட்டர் தண்ணியை ஒரு ஜக்கில் எடுத்து டைரெக்டாக ஸ்டோவில் வைக்கிறேன். இது heat proof, fire proof jug. நான் இன்னைக்கு இதில் பிளாக் டீ ரெடி பண்ணுறேன். நீங்கள் ரெகுலரான சாஸ் பேன் யூஸ் பண்ணி இந்த டீ ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் 2 டீஸ்பூன் டீ தூள் சேர்த்துக்கலாம். டீ தூள் தண்ணி கூட நல்லா கொதிச்சு டீ டிகாஷன் ரெடி ஆகட்டும். ஹை ஃப்ளேமில் 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. இப்போ வடிகட்டி ஒரு பவுலில் எடுத்து வச்சிருங்க. டீ வடிகட்டி வச்சாச்சு. நல்லா சூடாக இருக்குது. இப்போ சுகர் சிரப்பையும் வடிகட்டி இந்த டீ கூட சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டு ஆற விடுங்க. நல்லா ஆறுனதும் எடுத்து வச்ச லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்க, டீ இப்படி உடனே கலர் மாறி இருக்குன்னு நல்ல ஒரு தேன் கலர் வந்திருக்கு. டீ உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லைன்னா ரொம்ப ஸ்வீட்டாக இருந்ததா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். லெமன் டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணலாம். 2 டால் கிளாஸஸ் எடுத்து கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ், 2 ஸ்லைஸ் லெமன், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான புதினால போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கிற லெமன் டீயை ஊற்றுங்க. அருமையான ஃப்ளேவர்ஸோட ஃப்ரெஷ்ஷான லெமன் டீ ரெடியாக இருக்குது. இந்த சம்மரில் இந்த ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சிரப்பை நீங்கள் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு தேவையாகும் போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லெமன் ஐஸ் டீயை நீங்கள் செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். சர்வ் பண்ணும்போது கொஞ்சம் ஐஸ் போட்டு இந்த மாதிரி ஜில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப திக்காக கான்சன்ட்ரேட்டடாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
4 அருமையான drinks பார்த்தீங்க. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி இந்த சம்மரை நல்லா கூலாக என்ஜாய் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.